இரு இறுதி பகுதி ஏழாம் நூற்றாண்டு. அதிலேயும் குறிப்பாக ஏழாம் நூற்றாண்டுனா கிபி அறுநூத்தி நாற்பதிலிருந்து அறுநூத்தி எழுபது வரை பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த கூன் பாண்டியன். இந்த இவர் நின்றசீர்நெடுமாறன் என்கிற பெயரெல்லாம் நாயன்மார் ஆன பிறகு வந்தது. அந்த பெயர் காரணம் வந்த திருணத்தையும் சொல்லுவோம். இவருடைய இயற்பெயரை வந்து அரிகேசரி. அரினா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாராயணன். கேசரினா சிங்கம். அப்ப நாராயணன் பிளஸ் சிங்கம் ஈக்குவல் டு நரசிம்மர். அந்த அவதாரம் இல்லையா? அந்த பெயருக்கேற்றது போலயே இந்த நம்மளுடைய கூன்பாண்டியன் அந்த போர்ல வந்து எதிரிகளை பந்தாடுவதில் ஒரு நரசிம்மர் தான். யாராக இருந்தாலும் இந்த பக்கம் நெல்லைக்கு போவார், அங்க பந்தாடுவது, இந்த பக்கம் வடபுலத்திலிருந்து சென்று பந்தாடி விட்டு வருவது.